இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற புனிதர் புனித ஆக்னஸ். கிறிஸ்துவ விசுவாசத்திற்காக கொல்லப்பட்டவர். திருமணம் நிச்சயமானவர்களின் பாதுகாவலர். பதிமூன்று வயதிலேயே மறைசாட்சியாக மரித்தவர். கன்னிமை குன்ற அழகு மலராய் விண்ணகம் சென்றவர். உங்கள் விண்ணகத் தந்தை தூயவராக இருப்பது போல் நீங்களும் தூய்மையாக இருங்கள் என்ற இயேசுவின் அழைப்பை ஏற்று தூய வாழ்வு வாழ்ந்தவர் தான் புனித ஆக்னஸ். தூய வாழ்வை காத்து கொள்ள தம் உயிரையும் துச்சமென நினைத்தவள். கன்னியாக உரோமையில் மறைசாட்சி முடிபெற்றவள். ஆக்னஸ் அளவிற்கு யாரும் தொடக்க திருச்சபையில் அதிமுக்கியம் பெறவில்லை. பூரண அழகும் பொலிவும் கொண்டிருந்த ஆக்னஸ் உரோமையில் வசதியான குடும்பத்தில் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். ஆக்னஸ் என்றால் தூய்மை, அதாவது புனிதம் என்று பெயர். தம் பெயரின் பொருளை தம் வாழ்க்கை முறையால் காப்பாற்றி கொண்ட ஆக்னஸ் பனிரெண்டு வயதிலே தனது கன்னிமையை இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். தமது உடலும் மனமும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரியது என்பதில் உறுதியாக நின்றார். ஆக்னஸ் அழகான தோற்றம் கொண்டவராக இருந்ததால் உயர்குடி இளைஞர்கள் பலர் இவளை திருமணம் முடிக்க போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆக்னஸோ விண்ணக மணவாளர் இயேசு கிறிஸ்துவுக்கு எனது கன்னிமையை கையளித்து விட்டேன் என்று கூறினார். கிறிஸ்தவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட காலம் அது. கிறிஸ்தவர்களை பிடித்து வந்து உரோமை தெய்வங்களை வணங்கச் சொல்லி வதைத்தொழித்த காலமும் இதுதான். அப்போது ஆக்னஸ் உடன் இருந்த சிறுமி ஒருத்தி ஆக்னஸ் கிறிஸ்தவர் என்பதை காட்டிக் கொடுத்து விட்டாள். அப்போது ஆக்னஸின் வயது பதிமூன்று. இந்த செய்தி அறிந்த உரோமையின் முக்கிய நபர்கள் கோபத்தின் உச்சத்திற்கு போனார்கள். ஆக்னஸை கூட்டி வந்து மினர்வா என்னும் இடத்தில் உரோமை கடவுளது கோவிலில் இருந்த சிலையை வணங்கவும் அதற்கு தூபமிடமும் அவளை கட்டாயப்படுத்தினார்கள். என் உயிரே போனாலும் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதியுடன் ஆக்னஸ் கூறினாள். தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகள் கட்டாயப்படுத்தினார்கள். எனது உடலும் ஆன்மாவும் என்றுமுள்ள இறைவனுக்கே என்று உறுதியுடன் மொழிந்தார். கோபமடைந்த அக்கொடியவர்கள் ஆக்னஸின் கைகளை குதிரையின் பின்னால் கட்டி அவளை உரோமை நகர வீதிகளில் இழுத்துச் சென்றார்கள். ஆடைகள் கிழிபட்டு அரை நிர்வாணமாக காட்சியளித்தவர்களை கண்டு எள்ளி நகை ஆடினார்கள். கடைசியில் விபச்சார விடுதியில் அவளை தள்ளினார்கள். அங்கு சென்ற ஆக்னஸ் அலறி துடித்தாள். இவளை அலங்கோலப்படுத்தும் காமவெறியுடன் ஒவ்வொருவராக அவளை நெருங்கினார்கள். யாரெல்லாம் ஆக்னஸ் அருகில் சென்றார்களோ அவர்கள் அனைவரும் பார்வை இழந்து குருடனார் குருடனானார்கள். இதற்கு மேலும் பொறுக்க முடியாது என்று கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற கயவர்கள் ஆக்னஸை தீயில் தள்ளி சாம்பலாக்க முடிவெடுத்தார்கள்.
கட்டைகளை அடுக்கினார்கள். தீ மூட்ட தயாரானார்கள். ஆனால் அங்கே அற்புதம் ஒன்று நடந்தது. தீ பற்ற வைக்கவே முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாது விழித்துக் கொண்டிருந்த போது எரிச்சலடைந்த வீரன் ஒருவன் ஓடிச் சென்று அருகில் இருந்த வாளை எடுத்து ஆக்னஸின் தலையை வெட்டி சாய்த்தான். இறைவனுக்காக தனது கன்னிமையை காத்து கொண்ட ஆக்னஸ் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் முன்னூற்றி நான்காம் ஆண்டு இறைவன் திருப்பாதம் சேர்ந்தார். இவளின் கல்லறையின் மேல் கான்ஸ்டன்டைனின் மகள் கான்ஸ்டான்சியா திருத்தல பேராலயம் எழுப்பினார். புனித அம்ப்ரோஸ் தான் எழுதிய தே வெர்ஜினிதாதே என்னும் நூலில் இவரை பற்றிய குறிப்புகளை எழுதியுள்ளார். தன் கன்னித்தன்மையை காத்து ஒரு தியாகியின் கிரீடத்தை பெற்றாள் ஆக்னஸ் என்ற பெருமை இவருக்கு உண்டு. இவரிடம் கற்க வேண்டிய பாடம்: உயிரே போனாலும் அந்நிய தெய்வத்தை வணங்க மாட்டேன் என்று உறுதியுடன் நின்ற ஆக்னஸை போல் நாமும் இறைவன் ஒருவரே என்பதை உணர்ந்து அவரையே ஆராதிப்போம்.